நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு செவ்வாய் வக்கரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடக ராசியில் செவ்வாய் நாளைக்கு காலையிலேருந்து செவ்வாய் வக்கரம் பெறுவார். வக்கரத்தன்மையில் இருக்கும் நாளை காலையிலிருந்து. கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி ஓரு நாட்கள் செவ்வாய் வக்கரமாக இருக்கும். பிப்ரவரி இருபத்தி அஞ்சு வரை இருக்கும், இந்த நாட்கள் வரை இருக்கும். செவ்வாய் வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது ஜனவரி இருபத்தி ரெண்டு வரை கடகத்திலே இருக்கும். ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து பிப்ரவரி வரை இருபத்தி அஞ்சாந்தேதி வரை மிதுனத்துலேயும் இருக்கும் அப்படிங்கிறது தான். செவ்வாய் வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது பூமிக்கு மிக அருகாமையில் வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய் செவ்வாயோட காரகத்தங்கள் தனது சுய காரகத்திலிருந்து சற்று மாறுபடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேபி அவங்களுடைய கேரக்டர் வைஸாக இருக்கலாம், அவங்களுடைய பர்சனாலிட்டியாக இருக்கலாம், மேபி ஆட்டிடியூடாக இருக்கலாம். அது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது மேபி அது கொஞ்சம் கோபமாகவோ, செவ்வாயின கோபம், அந்த கோபத்துக்குமே ஒரு முரட்டுத்தனமான ஒரு கோபமாக இருக்கும். அது பிடிவாதமாக இருக்கும்போதும் அதுலேயுமே அந்த ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது தெளிவாக அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட ஃப்ரீக்குவென்சியும் அவங்களோட ஃப்ரீக்குவென்சியும் மீட் ஆகாது அப்படிங்கிறது தான். அப்போ இது யாருக்கெல்லாம் பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். கடக ராசியில் இருக்கனால மேஜர் இம்பேக்டு தனுசுல அசுப கிரகங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ, அது சனியாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், இல்லை கேதுவாக இருக்கலாம். தனுசுல அசுப கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வரும். ரெண்டாவது கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே அவங்களுக்கும் அந்த பாதிப்பு கொடுக்கும். இது இந்த ஆறு எட்டு தொடர்பில் நீங்கள் பார்க்கணும். எந்த ஒரு விதத்தில் இந்த ஆறு எட்டு தொடர்புக்குமோ அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்காக மற்ற லக்னக்காரங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு இல்லை, கட்டாயமாக அவங்களுக்கும் இருக்கும். இவங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வைஸு அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய் செவ்வாயோட இயல்பான குணங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். செவ்வாய்ங்கிறது எப்பயுமே அந்த லாஜிக்காக இருக்கணும், அந்த இயல்பாக லாஜிக்காக இருக்கணும் அப்படின்னு ஒன்று யோசனை இருக்கும். நம்மளோட கோல், எய்மு, லட்சியம், அந்த ஒரு நோக்கம் அப்படிங்கிறது இந்த செவ்வாயை பேஸ் பண்ணி தான். செவ்வாய் தான் ஒரு செயலை ஆரம்பிக்கணும், எந்த ஒரு ஆக்டிவிட்டியாக இருந்தால் அந்த இனிஷியேஷன் முதல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னா செவ்வாயோட தொடர்பு இருக்கணும்.
ஒருத்தரோட தைரியமாகட்டும், ஒருத்தரோட வீரம் வீரியம், இதுக்குமே செவ்வாய் தான். நிலம், வீடு, நம்மளோட செவ்வாய், ப்ராப்பர்ட்டி, சொத்து, சண்டை இருக்கக்கூடிய இடம் எல்லாமே செவ்வாய் தான். காவல்துறை, எங்கெல்லாம் அந்த உடல் ரீதியாக மசில் பவர் காட்டுறாங்களோ அங்கே எல்லாமே செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு எல்லாமே இந்த இயல்புக்கு மாறான பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறது தான். இந்த டைமில் தான் இவங்களுக்கு இவங்க மீது ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கும். அவங்களோட செயல்பாடோட அணுகுமுறை இயல்பாக மாறுபடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சில நேரத்தில் பார்க்கும்போது இவங்க ஒரு சண்டைக்குன்னா ரொம்ப டூ எக்ஸ்ட்ரீமாக போவாங்க. செவ்வாய் கோபப்படுறதை விட இவங்களோட கோபங்கிறது அந்த யோசிக்காமல், எதையும் யோசிக்காமல் முரட்டுத்தனமாக அதோடைய டெட் அண்டு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போவாங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு அந்த ஒரு புகழ்ச்சியோ இல்லை இவங்களுக்கு ஒரு மதிப்புக்காகவோ ரொம்ப அதிகமாக போவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். கடக ராசி அப்படின்னு சொல்லும்போது சுய மரியாதை, செல்ஃப் வேல்யூ, செல்ஃப் எஸ்டிமேஷன், நம்மளுடைய தனக்குரிய இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய ஒரு மதிப்பாக கூட இருக்கலாம், அது செல்ஃப் ரெஸ்பெக்டாக கூட இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். கடகம் அப்படின்னா நீர், நீரில் எங்கே உப்பு போட்டாலுமே த்ரூ அவுட்டாக இருக்கும். அப்போ கடகத்தில் ஒரு பிளானட்டு வேலை செய்யுது அப்படின்னா உடம்புலேயே மனசில் எல்லா இடத்துலையும் பாதிக்கிற மாதிரி பனிரெண்டு லக்னங்களுக்கும் பாதிப்பு தரும் அப்படிங்கிறது தான். இந்த செவ்வாய் வக்கரங்கிறது பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து இருக்கும். அப்போது வெறும் கடகம் அப்படிங்கிறது பார்க்கக்கூடாது. மூணாம் பாதம் கரெக்டாக துலாம் ராசியில் வரும். துலாம் ராசியில் செவ்வாய் வக்கரம் வரும் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கணும். நவாம்ச ரீதியாக அப்படிங்கிறது நீங்கள் கவனிக்கணும். நம்ம செவ்வாய் வக்கரம் அப்படிங்கிறனால இது அது இல்லை அப்படின்னு எடுத்துடக்கூடாது. ஏதோ ஒரு விதத்தில் இதோட ஒரு கனெக்டிவிட்டி இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது துலாம் அப்படின்னு சொல்லும்போது திருமண வாழ்க்கை, பிஸ்னஸ்ஸு, பார்ட்னர்ஷிப்பு, அந்த ஒரு இனக்கவர்ச்சி இல்லை ஏதோ ஒரு டீலிங் அப்படிங்கிறது எல்லாமே துலாம் தான். அப்போது இவங்களோட அணுகுமுறை மேபி அவங்களுடைய அணுகுமுறை இயல்புக்கு மாறாக இருக்கும். அப்போது அந்த பார்ட்னர்ஷிப்பு அவங்களுக்குள்ள வாழ்க்கை துணையாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் அந்த அண்டர்ஸ்டாண்டு ஒருத்தரோட ஃப்ரீக்குவென்சி இன்னொருத்தருக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். மேபி அந்த கேராக இருக்கலாம். அந்த திருமணம் தாம்பத்தியம் அப்படிங்கிற இடத்துல யூஸ்வலாக இருக்கிறது அன்யூஷுவலாக இருக்கும்.
யாருக்கெல்லாம் செவ்வாய் வக்கரமாக இருக்கோ அவங்க ஜாதகத்தில் இது அதிகமாக வெளிப்படும். மற்றவங்களோட ஜாதகத்தில் பர்சன்டேஜ் வேணால் கம்மியாக இருக்கலாம், தவிர யூஷுவலிருந்து அன்யூஷுவலாக மேபி ஏஜ் வைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற பார்ட்னர்ஷிப்பு இந்த ஏஜ் வைஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் வரும். அப்போ அந்த மாதிரி வாழ்க்கை துணை அமையிறது, இல்லை அவங்கக்கிட்ட அப்ரோச் ஆகிறது, அந்த ஏஜ் வைஸு அப்படிங்கிறது இயல்புக்கு மாறாக அப்படின்னு எடுத்துக்கலாம் நீங்கள். அடுத்து கன்னிராசியில் வரும். கன்னிராசி அப்படின்னு சொல்லும்போது உழைக்கக்கூடிய இடங்கள், கடன், ஹெல்த்து. அப்போ ஹெல்த்து ரீதியாக தொந்தரவு வரும். மேபி இதெல்லாமே நீங்கள் அந்த எயிட்டி டேஸை வந்துட்டு பிரிச்சுக்கணும். எல்லாருக்கும் துளாராசியில் எல்லா நேரத்துலையும் இருக்கணும்னு இல்லை, மேபி அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸு அப்படிங்கிறது. துலாத்திலிருந்து அப் டு மிதுனம் வரை இந்த அஞ்சு ராசியிலுமே இம்பேக்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது அந்த ஃபிஃப்டீன் டேஸ் எயிட்டி டேஸை நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அஞ்சு டு பதினஞ்சு seventy five, maybe sixteen days நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ராசியிலுமே சிக்ஸ்டீன் டேஸோட கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு சிக்ஸ்டீன் டேஸ் அப்படின்னு சொல்லும்போது துலா ராசி. துலா ராசிக்கு ஆறு எட்டில் எந்த தொடர்பு இருந்தாலுமே இந்த பாதிப்புகள் அதிகமாக அந்த ஜாதகருக்கு உணரும். அது அவங்கவுங்களோட ஆறு எட்டை பொறுத்து அந்த பாதிப்புகள் குறைவாக இருக்கலாம், இல்லை அதிகமாக இருக்கலாம். இந்த டைமில் தான் நம்மளோட பார்ட்னர்ஷிப்பு, அந்த பார்ட்னர் அண்டர்ஸ்டாண்டிங்கு சிறப்பாக இல்லாதனால ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி முடிவுகள் சரியான நேரத்தில் எடுக்க மாட்டாங்க, அது தவறான நேரத்தில் எடுப்பாங்க. சில நேரத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இவங்க சம்மந்தம் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு விக்டிமைஸ் கூட ஆகு ஆயிடுவாங்க. சைக்கலாஜிக்கலாக இவங்களுக்குள்ள ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கும். இவங்களுடைய அன்பு, காதல், இல்லை மேபி செக்ஷுவல் இன்டிமேசி, இது எல்லாமே கம்யூனிகேட் பண்ணுற இடத்துல எல்லாமே ராங்கான ஒரு புரிதல் இல்லை அண்டர்ஸ்டாண்டிங்கு ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஆனால் துலாத்துலெல்லாம் வரும் காலகட்டங்கள் எல்லாமே ஒரு புகழ்ச்சி கொடுத்துட்டு இருக்கலாம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதே கன்னிராசியில் வரும்போது ஒரு பதினாறு நாள் முடிஞ்சு அடுத்து ஒரு பதினாறு நாள் கன்னிராசியில் வரும். கன்னிராசியில் வரும் காலகட்டங்களில் நிலம், வீடு, ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான டிஸ்பியூட்ஸு அந்த கொஞ்சம் எஸ்கலேட் ஆகும். இந்த டைமில் நம்ம ஏதாச்சும் ஒரு சேல்ஸ் ஆகிறது இல்லை வாங்கிறது கட்டாயமாக அதில் மீண்டும் ஒரு பிரச்சனை பின்னாடி இருக்கும். அப்போ லேண்டு வாங்கிறது விற்கிறது இதுக்கெல்லாமே நமக்கு ஒரு நல்ல நேரமாட்டுன்னு இல்லைன்னு தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு செவ்வாய் வக்கரமாக இருக்கும்போது இயல்புக்கு மாறாக ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டு இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி அவங்களோட சுய ஜாதகத்து கூட தொடர்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப நாள் தடைப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். அப்போ அது டிஃப்ரெண்ட்டு.
ஒரு புதுசாக நம்ம முதல் முதல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறோம் அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு நேரமாக இல்லை. செவ்வாயெல்லாம் வக்கரம் இரண்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய காலகட்டங்கள் தான். அப்போ செவ்வாய் வந்து நீச்சத்தில் வக்கரம் இருக்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே நமக்காக நம்மளது இல்லை, என்னால் அதை அனுபவிக்க முடியாத ஒரு கொடுப்பினை கூட இருக்கலாம். நம்ம வாங்கினாலும் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிறதா இருக்கலாம். அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக மேபி ஸ்கின்னு, நரம்பு இந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனிச்சுக்கணும் அப்படின்னு இருக்கலாம். இது சிம்மத்தில் வரும். ஒவ்வொரு பதினாறு நாட்கள் முடிச்சுட்டு வரும்போது சிம்மத்தில் சிம்மத்துலலாம் வரும்போது நம்மளுடைய அந்த பொசிஷன், நம்மளுடைய காதல், இல்லை நம்மளோட பிராண்டு, நம்மளுக்கான ஒரு ஐடியாலஜி, மேபி ஒரு ஸ்டேட்டஸு, இதெல்லாமே குளறுபடி பண்ணி விட்டுரும். அந்த இடத்துல ஈகோவை உடைச்சிரும். ஈகோ சில இடத்துல தேவையில்லாத இடத்துல அதிகமாக காட்டுறது. எப்போ சிம்மத்து கூட தொடர்பில் வரும்போது. ஏன் சிம்மம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பூசம் மூணாம் பாதம், பூசம் ரெண்டாம் பாதம், பூசம் ஒன்றாம் பாதம், அப்போ இது எல்லாமே அந்த பூசத்தில் வரும்போது இந்த நவாம்ச ரீதியாக இந்த கனெக்டிவிட்டி இருக்கும் அப்படிங்கிறனால தான். சில நேரத்தில் இவங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னா அதிலிருந்து விட்டுட்டு வேறு ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு அந்த ஈடுபாடுலேருந்து அதிலிருந்து மாறும் அப்படிங்கிறது தான். மேபி அந்த ஒரு கன்ஃபியூஷன் மைண்டாக இருக்கலாம். மைண்டு ரொம்ப கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த டைமில் தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரகிளாக இருக்கக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கும். இதே செவ்வாய் சண்டைக்குரிய கடவுள், சண்டை கடவுள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆசைகளாகட்டும், மேபி அவங்களோட பர்சனல் விருப்பமாக இருக்கட்டும், மேபி அவங்களுடைய தாம்பத்திய ரீதியான இருக்கக்கூடிய அணுகுமுறையாகட்டும், மேபி அவங்களோட ஆக்ஷன் ஆகட்டும், இந்த இதெல்லாமே அந்த இடத்துலேருந்து இயல்புக்கு மாறாக அந்த வெளிப்படுத்தும்போது செவ்வாய் வக்கரம் அப்படின்னா வெளிநோக்கி இல்லை, உள்நோக்கி போகும். அப்போ அவங்களோட கம்யூனிகேஷன் எல்லாமே அந்த ப்ராப்பராக நான் யதார்த்தமாக ஒன்று சொன்னேன், ஆப்போசிட்டு வேற ஒரு ஆங்கிளில் புரிஞ்சுக்குவாங்க, இல்லை அவங்க ஒன்று சொல்கிறது நம்ம ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. எப்படின்னு கேட்டோன்னா இதே செவ்வாய் வக்கரம் பட்டு புனர்பூசம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துலலாம் வரும்போது இந்த ஏர் கனெக்டிவிட்டி வரும். செவ்வாய் வக்கரம்னா அதோட எனர்ஜி எல்லாமே ரிவர்ஸில் உள்நோக்கி போகும்போது அதோட சாயல் இதிலெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ரொம்ப நாளாக இவங்க க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வெளியில் வரும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இன்ட்ரோவர்ட் பிளானட் எல்லாமே பூமிக்கு அருகாமையில் வரும்போது அது எல்லாமே வெளியில் கொண்டு வரும் அப்படிங்கிறது கூட நீங்கள் யோசிக்கணும். ஒரு மேஜரான ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது. சம்டைம் ஒரு மனம் அமைதி பெறாமல் ஒரு வயலண்ட் ஆகி போயிடும்.
இல்லை நம்மளுக்கு ஒரு அன்பு கேருக்காக ஏக்கமாக கூட இருக்கலாம். பொறுமை இழக்கக்கூடிய குணாதிசயங்களும் இந்த காலகட்டங்களில் வரும். சில நேரத்தில் ஒரு செயல் திரும்ப பின்னோக்கி நகர்தல், நம்ம எடுத்து சரியாக இருக்குமோ அப்படின்னு அந்த ஒரு தடுமாற்றத்தையும் கொடுக்கும். சில நேரத்தில் ரொம்ப புல்லிஷாக இருக்கும், ரொம்ப ஆடாகவே இருக்கும் இவங்களோட குணாதிசயங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு அக்ரெசிவ் நேச்சர் வெளிப்படையாக இவங்ககிட்ட இருக்கும். செவ்வாய் அப்படின்னா நம்மளுடைய சர்வைவல் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே செவ்வாய் வந்து சகோதரங்கள், சகோதரங்கள் கூடயுமே ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். இந்த செவ்வாய் வக்கரங்கிறது கடக ராசியில் வரும். கடகம் அப்படின்னா தாய்மை அப்படின்னு ஒன்று, அன்பு, கேரு, அஃபெக்ஷன், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளோட அணுகுமுறை பிறருக்கு ப்ராப்பராக ரீச் ஆகாது, இல்லை அவங்ககிட்டருந்து நம்மளுக்கு ரீச் ஆகாது. இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ரெசிப்ரோக்கலாக வைஸ் வர்ஸா வாழ்க்கை துணைக்கு என்னிடம் இருந்தால் இருக்கலாம், இல்லை அவங்ககிட்ட இருந்து எனக்காக இருக்கலாம். இந்த மாதிரி கம்யூனிகேஷன் அந்த ஒரு வைஸ் வர்ஸா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும், லேப்ஸ் ஆயிரும். கடகம் அப்படிங்கிறது அம்மா, அம்மா கூடயுமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், இல்லை நம்மளோட அன்பு கேரு இது யாரும் புரிஞ்சிக்கல அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும். மேபி அதெல்லாமே திடீர்னு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரீம் வயலண்ட்டாக கூட அது வெளியில் கொட்டிரும் அப்படிங்கிறது தான். இதே செவ்வாய் போலீஸு, மிலிட்ரி, காவல்துறை, ஆயுதங்களோடு இருக்கக்கூடியவங்க, எங்கெல்லாம் உஷ்ணத்தில் வேலை செய்கிறாங்களோ இவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் கடகத்தில் இருக்கும்போது உடம்புல உஷ்ணத்தில் கொப்பளங்கள் எல்லாம் வரும். அப்போ அந்தந்த செவ்வாயோட பொறுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உடம்புலேருந்து அந்த ஹீட் பாயில்ஸு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மேபி இதே செவ்வாய் வக்கரமாக இருக்கும்போது அவங்களோட ஹீமோக்ளோபின், லேடிஸுங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது ஹீமோக்ளோபினாக இருக்கலாம், இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கலாம். இந்த ஒரு ஏற்பாடு மேபி உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிறது, உடம்புல சின்ன காயங்கள், தழும்பு, வெட்டு, நம்ம ஹீட்டில் வேலை செய்யும் போதோ இல்லை மெஷினரிஸ்லெல்லாம் வேலை பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப கவனம், நிதானம். செவ்வாய்கிட்ட எப்பயுமே வேகம் இருக்கும். இந்த செவ்வாய் நீர் ராசியில் வக்கரம் வரும்போது அது ஒரு பதற்றத்தோடு ஒரு வேகமாக கூட இருக்கும். அப்போது ரொம்ப ஹைலி சென்சிட்டிவாக இருக்கும்போது அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக இருக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சில நேரத்தில் கேள்வி மீது கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதே செவ்வாய் வக்கரமாக இருக்கும்போது அந்த வக்கரம் பெற்ற செவ்வாய் சொந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறதுல அவங்கள எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்படி நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் ஆய்வு பண்ணும்போது செவ்வாயோட காரகத்துவம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வேகம், கோபம், நம்மளோட உடம்பு, நம்மளோட உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப்பும் செவ்வாய் வரும். ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுக்கணுன்னாலும் இதே செவ்வாய். தலை, அப்போ வாகனங்களை போகிறவங்க இல்லாமல் கவசம், தலை கவசங்கிறது அவசியம். இதுக்கெல்லாம் நம்ம என்ன ரெமெடி அப்படிங்கிறதும் ஒரு ஆங்கிளில் யோசிக்கணும். செவ்வாய் நீர்ராசியில் இருக்கனால உடம்பு அடிக்கடி குளிர்ச்சி பண்ணிக்கணும். அது இன்டேக்காக இருக்கலாம், இல்லை பாத்திங்காகவும் இருக்கலாம். குளிக்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை குளிச்சுக்கிறது, நம்ம உடம்பை பேலன்ஸ் பண்ணிக்கணும். நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஹீட்டு ஒரு அன்பேலன்ஸ் ஆகிட்டு இருக்கும். உணவு முறைகள் நல்ல இரத்த அணுக்கள் கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் காய்கறிகளெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கும்போது நம்மளுக்குள்ளே அந்த உயிர் சத்து, உயிர் சத்து அப்படின்னு சொல்லும்போது வேக வச்ச காய்கறிகளை விட கொஞ்சம் வெஜிடபிள் காய்கறிகளெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். வீடு மதர்லி ஃபிகரும் கூட இல்லாமல் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உக்கிரமான தெய்வங்கள் பத்ரகாளியாக இருக்கலாம். எங்கே நீரோட்டம் இருக்குதோ அந்த மாதிரி இடத்துல இருக்கிற காளி, துர்கை, அம்மன் வழிபாடு எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கும். அங்கே செவ்வாய்ங்கிறனால அபிஷேகத்துக்கு நம்ம ஏதோ ஒன்று கொடுக்கலாம். முருகப்பெருமானுக்கு இந்த பன்னீர், வெட்டி வேறு இதை பண்ணலாம். செவ்வாய்ங்கிறது காப்பர், உடம்புல காப்பர் நம்ம வளைய மாதிரி ஏதாச்சும் கையில் போட்டுக்கலாம், அதுவும் ரொம்ப ந- நல்லா இருக்கும். எப்பயுமே செவ்வாய்னா செவப்பு இல்லை மண், மண் மீது நம்ம எப்பயுமே கொஞ்சம் நடக்கிற மாதிரி ட ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏன்னா செவ்வாய்னா மண் காரகன் தான், என்னவாக இருந்தாலும் அந்த பூமி காரகன் அப்படிங்கிற அந்த மண்ணு கூட எல்லாம் நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருந்துகிட்டு இருக்கணும். அதே மாதிரி உடம்பு எக்ஸசைஸு இல் இதுவும் நம்ம கொஞ்சம் அடிக்கடி ஃபாலோ பண்ணிக்கணும். இப்படி சின்ன சின்ன ரெமெடிஸ் நிறைய இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாமே ஒவ்வொன்றா நிறைய சொல்லும்போது எதையுமே கடைபிடிக்காமல் போயிடும். அதனால் சிம்பிளாக நம்ம முருகப்பெருமான் வழிபாடு, எந்த கோயிலாக இருந்தாலும் நீர் பால் சார்ந்த அபிஷேகங்கள் நீங்களும் அடிக்கடி குள் குளிச்சுக்கலாம். வெட்டி வேறு ஊற வச்ச தண்ணி அடிக்கடி நம்மளும் குடிச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடம்பும் பேலன்ஸ் ஆகிறதாக இருக்கலாம். மேபி ஹீட் பாயில்ஸு இதெல்லாம் வரும். ப்ராப்பர்ட்டி விஷயங்கள், வாகனங்கள் சார்ந்து டெசிஷனில் எடுக்கும்போது எப்பயுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரீ எக்ஸாமின், இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இல்லை அவங்களோட சுயஜாதத்தில் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அது கிளியர் பண்ணி கொடுக்கும்போது நோ இஷ்யூ. இல்லை புதுசாக நம்ம ஏதோ ஒன்று பிளான் பண்ணோம் அப்போ தான் இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடு இல்லை நிலம் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே பின்னாடி நமக்கு நமக்கு அனுபவிக்க முடியாமல் ஒரு ட்ரபிள்ஸ் கொடுத்துட்டு இருக்கும். இதெல்லாமே அனுபவபூர்வமாக தான் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம்.
ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.